சார், நீங்க டோக்கனை கேட்டு நாங்க இல்லாட்டா தானே அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும்.
நான் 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 தள்ளுறேண்ணா.
இல்ல நீங்க அனௌன்ஸ் பண்ணி டோக்கன் நம்பர் டூ வாங்கன்னு.
மொபைல் இறக்குங்க, மொபைல்.
நான் நான் எப்படி எடுக்கிறது? அப்புறம் பின்னாடி எப்படி ஐடி பண்ண முடியும்?
மொபைல் இறக்குங்க. மணி மணி மொபைல் இறக்கு. மணி சேர் நவுந்துட்டே இருக்கு.
He is not the candidate. He is not the candidate. அப்புறங்க see, அஞ்சு பேர் இருக்காங்க, நாங்க அஞ்சு பேர் இருக்கிறோம். இங்க எத்தனை பேர் இருக்காங்கன்னு பாத்துங்க. நீங்க வாங்கல இல்ல, உள்ள வரது அஞ்சு பேர் தான் வரணும். என்ன ரூலிங் பார்ட்டினா ஒரு நீதி, அப்போசிஷன் ஒரு நீதியா? நாங்க நாலு பேர் தான். இவங்க எத்தனை பேர் இருக்காங்க கவுண்ட் பண்ணுங்க. எல்லா வீடியோ எடுங்க.
நீங்க உள்ள வந்து இருபது பேர் இருந்தீங்க.
நீங்க பேசாதீங்க, நீங்க பேசாதீங்க.
உள்ள இப்ப இருபது பேர் நான் பேசுறதுன்னா எல்லாம்
நான் அவர்கிட்ட பேசுறேன். இல்ல, நான் அவர்கிட்ட பேசுறேன்.
வேட்புமனு தாக்கலின் போது திமுக அதிமுக இடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. முதலில் வந்த அதிமுக வேட்பாளரை மனு தாக்கல் செய்ய அனுமதிக்க வேண்டும் என்று முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அங்கு வாக்குவாதம் செய்ததாக கூறப்படுகிறது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் குணசேகரன் இணைகிறார். குணசேகரன், என்ன நடந்தது அங்கு?
வடசென்னை நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட வேட்புமனு தாக்கல் என்பது இன்று காலை பத்து மணிக்கு தொடங்கியிருந்தது. இதற்காக அதிமுகவினுடைய வேட்பாளர் மனோ, திமுகவினுடைய வேட்பாளர் கலாநிதி வீராசாமி உள்ளிட்டோர் வேட்புமனு தாக்கல் செய்வதற்காக இங்கு வருகை தந்திருந்தார்கள். பழைய வண்ணாரப்பேட்டையில் இருக்கக்கூடிய மண்டலம் ஐந்தில் அந்த வேட்புமனு தாக்கல் செய்வதற்காக இரு தரப்பும் வருகை தந்த பொழுது இரண்டாம் எண் டோக்கன் எண் திமுகவும் ஏழாம் எண் டோக்கனை அதிமுகவும் பெற்றிருந்தார்கள். ஆனால் திமுகவினுடைய டோக்கனில் தேர்தல் அதிகாரிகள் ஒரு இடத்தில் பெயரை பதிவு செய்யவில்லை. திமுகவினுடைய பெயரினை பதிவு செய்யாத காரணத்தினால் முதலில் அவர்களை பதிவு செய்து வருமாறு தேர்தல் அதிகாரி தெரிவித்திருக்கிறார். அது அதற்கு முன்னதாக அதிமுகவுக்கு முதலில் வேட்புமனு தாக்கல் செய்வதற்காக அழைத்த பொழுது திமுக முதல் எண் எங்களது தான், ஆனால் எங்களுக்கு தான் முதலில் வேட்புமனு தாக்கலை ஏற்க வேண்டும். அதே போன்று பெயர் பதிவு செய்யாதது தேர்தல் அதிகாரிகளுடைய தவறு, அது எங்களுக்கும் தவறு கிடையாது, அதனால் நீங்களே பதிவு செய்து கொண்டு வாருங்கள் என்ற ஒரு வாதத்தினை திமுகவினுடைய உறுப்பினர்கள் வைத்திருக்கிறார்கள். இதற்கு இடையே திமுக திமுக சார்பில் வருகை தந்திருக்கக்கூடிய வேட்பாளர் மற்றும் அவருடன் வருகை தந்த அமைச்சர் உள்ளிட்ட சட்டமன்ற உறுப்பினர் என மூன்று பேர் அமர்ந்திருந்த நிலையில் அவர் எங்களுக்கும் இருக்கை வேண்டும், இருபத்தைந்து ஆண்டு கால எம்எல்ஏவாகவும் நிதியமைச்சராகவும் இருந்தவனா முன்னாள் அமைச்சர் என்னை நிற்க வைத்து பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் என்ற ஒரு கடுமையான வாதத்தினை இந்த தேர்தல் அதிகாரியிடம் முன்வைத்திருக்கிறார். இதன் காரணமாக சிறிது நேரம் இங்கு தொடர்ந்து பரபரப்பாகவே இருந்து வருகிறது. முதலில் யாருக்கு வேட்புமனு தாக்கல் செய்வது என்பது தற்பொழுது ஒரு பிரச்சனைக்குரியதாகவே இருந்து வருகிறது. இரண்டாம் எண் டோக்கனை திமுக பெற்றிருக்கக்கூடிய நிலையில் முதலில் இரண்டாம் எண் மேலிருந்து கீழ் வரிசையாகத்தான் வேட்புமனு தாக்கல் செய்ய வேண்டும் என்ற ஒரு தகவலை தேர்தல் அதிகாரி பதிவு செய்திருக்கிறார். இதனால் முதலில் திமுகவிற்கு பதிவு செய்கிறேன் என சொன்னதற்கு அதிமுகவினர் எதிர்ப்பு தெரிவித்து தொடர்ந்து இங்கு இந்த வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.